அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு இரண்டாம் இடைப்பருவ தேர்வு ஏழாம் வகுப்பு அறிவியல் வினாத்தாளையும் விடை குறிப்பையும் பார்க்கலாம். நம்பர் ஒன்று, மனிதனின் சராசரி உடல் வெப்பநிலை முப்பத்தி ஏழு டிகிரி செல்சியஸ். ரெண்டு, கடலில் அலைகள் தோன்றுவது கால ஒழுங்கு மாற்றத்திற்கு எடுத்துக்காட்டு. டேஷ் செல் பகுப்பிற்கு உதவுகிறது உட்கரு. செல்லின் மூளையாக செயல்படும் செல்லின் பாகம் உட்கரு. டேஷ் வேதி மாற்றமல்ல துருவ பனிக்குமிழ்கள் உருகுவது. கோடிட்ட இடங்களை நிரப்புக. அறை வெப்பநிலையில் பாதரசம் திரவ நிலையில் காணப்படுகிறது. ஒரு பலூனில் வெப்பக்காற்றினை அடைப்பது இயற்பியல் மாற்றம். உணவு கெட்டுப்போதல் என்பது வேதியியல் மாற்றம். செல்லில் உள்ள ஜெல் செல்லில் உள்ள ஜெல்லி போன்ற பொருள் சைட்டோபிளாசம். முதிர்ந்த ரப்ப இரத்த சிவப்பு செல்லில் உட்கரு இல்லை. அதுக்கடுத்தது பொறுத்துக. வெப்பம் ஆற்றல், ஆற்றல் நிலையம் மைட்டோகாண்ட்ரியா, தற்கொலை பை லைசோசோம். நீரின் உறைநிலை ஜீரோ டிகிரி செல்சியஸ். மனிதனின் உடல் வெப்பநிலை முப்பத்தி ஏழு டிகிரி செல்சியஸ். அடுத்து வெப்பநிலை மானியை நாம் ஏன் பாதரசத்தை பயன்படுத்துகிறோம்? வெப்ப பாதரசம் வந்து சீராக விரிவடையும் தன்மையுடையது. மருத்துவ வெப்பநிலையில் காணப்படும் சிறிய வளைவின் பயன்பாடு எது? நோயாளியின் வாயிலிருந்து எடுத்தவுடன் பாதரசம் மீண்டும் குமிழுக்குள் செல்வதை தடுக்கிறது. அதுக்கு அடுத்தது ஜோதி சூடான நீரின் வெப்பநிலை மருத்துவ வெப்பநிலையை பயன்படுத்தி அளக்கிற முயற்சி செய்து கொண்டிருக்கிறார். இச்செயல் சரியானதா தவறானதா? தவறு. ஆய்வக வெப்பநிலை மானியால் மட்டும்தான் வெப்பநிலையை அளக்க வேண்டும். அடுத்து இயற்பியல் மற்றும் வேதியியல் மாற்றங்களை வேறுபடுத்துக. இயற்பியல் மாற்றம் ஒரு மீள் மாற்றம், வேதியியல் மாற்றம் ஒரு மீளா மாற்றம், அது மாதிரி அதெல்லாம். அடுத்து பனிக்கட்டி உருகுதல் இயற்பியல் மாற்றம். அடுத்து பால் தயிராதல் வேதியியல் மாற்றம். அடுத்து சூரிய கிரகணம் கால ஒழுங்கு மாற்றமா? காரணம் கூறுக. இல்லை, ஏன்னா சரியான கால இடைவெளியில் நடைபெறுவது இல்லை. கால ஒழுங்கு மாற்றங்களுக்கு இரண்டு எடுத்துக்காட்டுகள் தருக. என்னென்னு பார்த்தீங்கன்னா இரவு பகல் தோன்றுதல், இதய துடிப்பு, இதெல்லாம் சொல்லலாம். செயற்கை முறையில் பழத்தினை பழுக்க வைத்தல் எந்த வகை மாற்றமாகும்? வேதியியல் மாற்றம். இரு வெப்ப உமிழ்வுகளை குறிப்பிடுக. மெக்னீசியம் நாடா எரிதல், சோப்புத்தூள் நீரில் கரைவது. அடுத்து செல் நமக்கு ஏன் முக்கியம், அதை பார்த்துங்க. செல் என்பது மனிதனின் அடிப்படை உயிரினத்தின் அடிப்படை அலகு. அடுத்து செல்லிலிருந்து உயிரினம் வரையிலான வரிசையை வரி சரியாக அதாங்க இருக்கிற செல், திசு, உறுப்பு, உறுப்பு மண்டலம். அதுக்கு அடுத்தது தாவர செல்லில் செல் சுவரின் பணிகள் யாவை? செல்லை பாதுகாக்கிறது, அது வந்து முக்கிய முக்கியமான பணி. அதுக்கு அடுத்தது மருத்துவ வெப்பநிலை படம் வரைந்து அதன் பாகங்களை குறிக்கவும் அந்த படத்தை கொடுத்துருக்குறேன் பார்த்துங்க. அடுத்து உணவு செரித்தல் ஒரு வேதியியல் மாற்றம், இவ்வாக்கியத்தினை விளக்கவும். அதுவும் வந்து அந்த ஆன்சர் வந்து கொடுத்துருக்குற, அதையும் கொஞ்சம் பார்த்துங்க. அதை அடுத்து ஏதேனும் மூன்று செல் நுண்ணுறுப்புகள் பற்றி வரைக்கும் ஏதாவது ஒரு மூன்று செல் நுண்ணுறுப்புகளை பற்றி அதில் எழுதணும். அடுத்து இந்த கொடுத்துருக்கிறத செல்கள், திசுக்கள், உறுப்புகள் என வகைப்படுத்த சொல்லியிருக்கிறாங்க. எது எதெல்லாம் செல்லில் வரும், எது எதெல்லாம் திசுக்களில் வரும், எது எதெல்லாம் உறுப்புகளில் வரும்னு சொல்லி அதையும் பார்த்துங்க. இது போன்ற வினாத்தாளையும் விடைக்குறிப்பையும் பார்க்க என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. Thank you.